எல்லா கோயில் திருவிழாக்கள் பண்டிகைகள் பூஜைகள்னு சொல்லிட்டு நீங்க எந்த விசேஷங்களுக்கு துண்டு பிரிண்ட் பண்ணோம் அப்படின்னாலும் இந்த பீரட் துண்டு தாங்க பெஸ்ட் சாய்ஸ் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சுக்கு எழுபது இன்ச் வந்துருங்க இது பியோர் காட்டன் டவல்ங்க சோ நீங்க கஸ்டமைஸ் பண்ற எந்த கண்டட்டா இருந்தாலும் இந்த தொண்டு நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு பிரிண்ட் பண்ற மெட்டீரியலோட பேஸ் கிரே மெட்டீரியலுங்க இதுல வந்து மூணு விதமான ஜிஎஸ்எம் அவைலபிளா இருக்குங்க நூத்தி பதினஞ்சு கிராம் நூத்தி முப்பது கிராம் நூத்தி ஐம்பது கிராம்னு மூணு குவாலிட்டிஸ் அவைலபிளா இருக்குங்க உங்களுக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ நீங்க அதை சூஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாம் ஜிஎஸ்எம் தகுந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து சில பீசஸ் வந்து டை பண்ணி இந்த மாதிரி ரெடியாக வச்சுருக்கோங்க அது இல்லாமே வந்து நீங்கள் எந்த கலர்ஸ் சூஸ் பண்ணி கொடுத்தாலும் நம்ம அதை டை பண்ணி ரெடி பண்ணி தருவோம் கிட்ட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துட்டு பீஸ் வந்து ரெடியாக இருக்குது இந்த பேட்டர்ன்ஸ் மட்டும் இல்லைங்க நம்ம கிட்ட இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க நீங்கள் என்ன பேட்டர்ன்ஸ் விருப்பப்படுறீங்களோ அதை கஸ்டமைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளுடைய கஸ்டமர் அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்காக சென்ட் பண்ண கண்டென்ட் தாங்க இது அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்க்ரீனை வந்து பிரிண்டிங் ப்ராசஸ்க்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஸோ ஓகே பண்ண கண்டென்ட்டை நம்ம ஸ்க்ரீனில் வந்து பிரிண்ட் பண்ணுற பண்றதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறோங்க ஃபர்ஸ்ட் ஒரு பிளெயின் ஸ்கிரீன் எடுத்து அதை நம்ம வந்து பிரிண்ட் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி அது எல்லாமே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுல வந்து எக்ஸ்போ சொல்யூஷன் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோங்க அதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பிளெயின் ஸ்கிரீன்ல வந்துட்டு நம்ம கண்டென்ட் எல்லாத்தையும் நம்ம பிரிண்ட் எடுத்து வச்சிருவோங்க அதுக்கப்புறம் அதுல வந்து லைட்ல வந்து வச்சு அதை வந்து ஃபுல்லா கியூரிங் பண்ணுவோம் அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து பிரிண்டிங் ப்ரொசீஜருக்கு ஆரம்பிச்சிருவோங்க இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம சிங்கிள் கலர் பிரிண்டிங் பாத்துருப்போம் இன்னைக்கு நம்ம மல்டி கலர் பிரிண்டிங் பாக்க போறோம் அதுக்காக மல்டிபிள் கலர்ஸோட ஸ்கிரீன்ஸ் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கோம் பிளாக் அவுட்லைன்ல ஃபர்ஸ்ட் கோட்டிங் வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம இந்த டிசைன் தான் பண்ணி நம்ம கஸ்டமர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. சோ அந்த டிசைனோட ஹாஃப் சைடு ஒன் சைடு வந்து பிரிண்ட் பண்ணி வந்துட்டாங்க. சோ அடுத்து இன்னொரு சைடு வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. சோ இப்ப ஃபர்ஸ்ட் கலர் வந்து Black முடிச்சதுக்கு அப்புறமா செகண்ட் கேன் அவுட்லைன் வந்து Green கொடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. சோ Green கொடுக்கும்போது அந்த Black க்கும் Green க்கும் வந்து உங்களுக்கு காம்பினேஷனே பாருங்க எவ்வளவு சூப்பரா நல்லா டார்க்கா வந்திருக்குன்னு. இப்போ நம்ம செகண்டா ஸ்டார்ட் பண்ணா அந்த Green கலர் வந்து கோட்டிங் ஃபுல்லா நம்ம கொடுத்து முடிச்சாச்சுங்க. ஒன் லேயர் ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க Black and Green கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த காம்பினேஷன் எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு. Black அவுட்லைன் முடிச்சு Green கலர் வந்து ஃபர்ஸ்ட் கோட் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ரெண்டாவதா இப்ப வந்து ரெட் கலர் கொடுத்துட்டு இருக்கோங்க அப்புறமா உங்களுக்கு அவுட்லைன் பார்டர் வந்து கம்ப்ளீட்டா பினிஷ் ஆயிடும் அவுட்லைன் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணினா அவங்களுடைய கண்டென்ட் என்னவோ அதை நம்ம வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோங்க செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் அருள் ஞான பீடம் மலை கோயிலுடைய லக்ஷாச்சனை திருவிழாவுக்கு உண்டான திருக்கல்யாண உற்சவத்தினுடைய துண்டு இப்போ நம்ம பிரிண்ட் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப பிரிண்ட் பண்ண துண்டு எல்லாத்தையும் வந்து இப்ப நம்ம ட்ரை பண்றதுக்காக நீங்க வந்து காய போட்டுட்டு இருக்கோம் சோ அது கம்ப்ளீட்டா ட்ரை ஆனதுக்கு நம்ம அடுத்த கட்டிங் அண்ட் போல்டிங் ப்ராசஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இப்போ ட்ரை பண்ண பீசஸ் வந்து நம்ம எல்லாமே வந்து போல்ட் பண்ணிட்டு இருக்கோங்க கட் பண்ணி போல்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ ஃபுல் ஃபினிஷ் பண்ண தொண்டு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு ஸோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் கேட்ட மாதிரியே நம்ம மூணு கலரில் வந்து நம்ம துண்டு வந்து பிரிண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாப்பிள்ள கலரில் வந்து ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ணி முடிச்சிருக்கோம் அடுத்தது வந்து க்ரீன் கலரில் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் அடுத்தது ஆரஞ்சு கலர்ல வந்து பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ ஒரு ஒரு கலர்ஸ்லையும் உங்களுக்கு வந்து எவ்வளோ பீசஸ் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க இந்த மாதிரி துண்டை நீங்களும் உங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஸோ இதுமாதிரி அடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்ம சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி இதுமாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க ஸோ பாய்